சின்ராசு
வாங்கப்பா.
ஏன்பா என்னப்பா இங்க உட்காந்துட்டு கிடக்க? இந்நேரத்துக்கு விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே உன் பொண்டாட்டி வீட்டுக்கு அவளை பாக்குறதுக்காண்டி போயிருப்பேன்னு நினைச்சேன். ஆனா இங்க வந்து இந்த பொட்டியை டொக்கு டொக்குன்னு தட்டிட்டு இருக்கிய.
எப்பா, நான் பொழுது போகலன்னு இந்த பொட்டியை தட்டல, வேலை இருக்குதுன்னு தான் செஞ்சுட்டு கிடக்கேன். நான் அங்க போய் என்ன பண்ண போறேன் சொல்லுங்க பாப்போம். என் குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு. இதை விட சந்தோஷம் வேற என்னப்பா வேணும்? அங்க போய் நான் சின்ன பொண்ணு பார்க்கலான்ட்டு போனேன்னு வச்சுக்கோங்க, அப்புறமாட்டிக்கு ஆச்சி சும்மா ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருப்பாங்க.
அடே, முதல்ல இப்படி பேசத்தை நிப்பாட்டு. எந்த ஒரு பொண்டாட்டியும் மாசமா இருக்கும்போது தான் கணவன் பக்கத்துலயே இருந்து கவனிச்சுக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. இதெல்லாம் அவங்க வாயால சொல்ல மாட்டாங்க. நாம தான் அதை புரிஞ்சுக்கிட்டு பக்கத்துலயே இருந்து நல்லபடியா கவனிச்சுக்கணும். அதுதான் முக்கியம் கூட. இந்த வேலையெல்லாம் அப்புறம் மட்டும் பொறுமையா உட்காந்து பாத்துக்கலாம், ஒன்னும் பிரச்சனை வரல. அவங்க ஆட்சி பேசதான் செய்வாங்க. ஏன்னா அந்த அம்மா பேசுறது சரிதானே, உங்க அம்மா சரியில்லை. அப்படி இருக்கும்போது எப்படி அந்த பொண்ணை கூடியாது இங்க விடுவாங்க சொல்லு பாப்போம். இந்த பாரராஜ் சின்ராசு, ஒரு அப்பனா, ஒரு மாமனாரா, ஒரு தாத்தாவா, எல்லா விதத்துலயும் நான் யோசனை பண்ணி பார்த்துட்டு இந்த முடிவு சொல்றேன். பேசாம அவங்க ஆட்சி சொல்ற மாதிரி சின்ன பொண்ணு கூட்டிக்கிட்டு நீ தண்ணி கொடுத்தாலும் போய் நல்லபடியா பொழைச்சிரு. அதுதான் நானும் சொல்ல வரேன்.
அதெல்லாம் சரியாவே இருக்கட்டும்பா. அம்மாக்குன்னு உங்களுக்குன்னு இன்னொரு பிள்ளை இருந்தா நான் பாட்டுக்கு என் பொண்டாட்டி பிள்ளையோட போயிருக்கலாம். ஆனா நான் இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளை. உங்க ரெண்டு பேருக்கும் வயசான காலத்துல பாத்துக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குல்ல. உங்களை அனாதையா விட்டுட்டு போனோம்னு அப்படி ஒண்ணு எனக்கு அவசியம் இல்லை. சின்ன பொண்ணு எல்லா நேரத்திலயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போறவதையா. அவ கண்டிப்பா என்னை விட்டுட்டு ஒரு நாள் இருக்க மாட்டா. நீங்க வேணா பாருங்க, கொஞ்ச நாளைக்கு அவ ஆச்சி வீட்டுல இருந்து திரும்ப இங்க வந்துருவா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
போனா முட்டா பையல அப்படின்னு நீ தான் நினைச்சுக்கணும். உன் அம்மா காரி பேசின பேச்சுக்கோ அவங்க ஆட்சி பேசுனதையும் பார்க்கும்போது சின்ன பொண்ணு இங்க வரவே மாட்டா பாத்துக்க. அவளை தண்ணி கொடுத்துட்டு போய் வச்சாத்தே அவ சந்தோஷமா இருப்பா. உன் அம்மாவோட சேர்ந்து இருந்தானா உன் அம்மா காரி ஒரு நாளும் சின்ன பொண்ணு சந்தோஷமா இருக்க விட மாட்டா. சும்மா கட்டி ஏதாவது ஒரு சாக்கு சொல்லிக்கிட்டு குத்திக்கிட்டு குத்திக்கிட்டே கிடப்பா. உன்னை நம்பி வந்த பொண்ணை நடுத்தருவுல விட்டுட்டுன்ற பேரை நீ என்னைக்கு வாங்கக்கூடாது. அதனாலதான் நான் சொல்றேன், முதல்ல உன் பொண்டாட்டி கூட்டிகிட்டு போய் தனி கூட்டத்துல சேர்ந்து வாழ்ற வழியா பாரு. வயசான காலத்துல எதுனா வாங்கி தின்னுக்கிட்டு நாங்க பாட்டு கிடக்கோம். ஒரு குடிசை வீட்டுல ஒரு மூலையில ஒரு இடம் கிடைச்சா கூட போதும் எங்களுக்கு. கொடுக்குற நேரத்துக்கு அதுவே எங்களுக்கு போதுமானதியா. ஆனா நீ பொண்டாட்டி பிள்ளையோட குடும்பத்தோட சந்தோஷமா வாழணும். அதுக்காக தான் சொல்லுறேன்டா. சொல்ற பேச்சு கேளு. ஒழுங்கா சின்ன பொண்ணை கூட்டிக்கிட்டு தனி கொடுத்தனா போ. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது சொல்லிவிட்டேன்.
நிறுத்துங்க. என்ன என்ன நினைச்சிருக்கீங்க உங்க மனசுல? என் புள்ள மனசுல இல்லாத பொல்லாதமா விஷத்தை கலந்துட்டு கிடக்கீங்களா? தண்ணி கொடுத்துட்டு போக சொல்லி அவனை விரட்டிட்டு கிடக்கீங்க. ஒரு நாள் என் பிள்ளை என்னைய தனியா விட்டுட்டு போக மாட்டான், அது முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க. அவனால ஒரு தனியா ஒரு தண்ணி குடம் கூட தூக்க முடியாது. தண்ணி குடத்துல போய் என்னத்தை கிளிப்பான்னு சொல்லுங்க பாப்பா.
அவங்க அவங்கள தனியா விட்டு பார்த்தா தானே தெரியும், தண்ணி குடம் தூக்குவாங்களா இல்ல ட்ரம்ம தூக்குவாங்களான்னு அப்புறம் தெரியும்.
அம்மாவையும் பிள்ளையும் பிரிக்க பாக்குறீங்களே, இது அநியாயம் இல்லையா? அக்கிரமம் இல்லையா? பாவம் இல்லையா?
பொண்டாட்டிங்க புருஷனையும் பிரிக்கலையா, இது பாவம் இல்லையா?
நான் பாருங்க, நான் ஒன்னும் பிரிக்கல. அந்த கிளவி பேசுற பேச்சுக்கு அவதான் அவங்க ஆட்சி விட்டுக்கு கிளம்பி போயிட்டா. நானும் அவளை போடி வீட்டை விட்டு போடின்னு துரத்தனே. சொல்லுங்க பாப்பா.
நீ பேசின பேச்சு கொஞ்சமா நெஞ்சமா, அதனாலதான் அந்த பிள்ளையும் கோச்சுக்கிட்டு போயிடுச்சு.
பேசாம வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருந்திருக்க. என் பிள்ளைக்கு இதுக்கு மேற்பட்டாது நல்ல வாழ்க்கை அமையணும்.
அவன் இஷ்டப்பட்டு கட்டிட்டு வந்த பொண்ணோடவே அவன் சேர்ந்து ஒழுங்கா வாழ்க்கை வாழ விடல. இதுல நீ பார்த்த ஒரு பொண்ணை மட்டும் கட்டி வச்சு அவன் சந்தோஷமா வாழ்ந்துருவானா?
அதெல்லாம் சந்தோஷமா இருப்பான். நான் அந்த மாதிரி ஒரு பொண்ணை தானே பாப்பேன். இந்த பாரு பட்ஜெட் அம்மா உன் நல்லதுக்கு தான் எதுவா இருந்தாலும் செய்வேன். உனக்கு அது தெரியும்ல. நான் வச்சிருக்கிறது ஒரே ஒரு பிள்ளை. இந்த பாரு, இப்ப கூட ஒண்ணு குறைஞ்சு போல. நீ ஊனு ஒரு வார்த்தை சொல்லு, உடனே உடனே அடுத்த முகூர்த்தத்திலே ஒரு நல்ல பொண்ணை பார்த்து அம்மா உனக்கு கட்டி வைக்க. கண்டிப்பா உன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அதை விட்டுவிட்டு அந்த ஓடி போன ஓனாவை நினைச்சு ஒரு நாள் நீ ஃபீல் பண்ணக்கூடாது சொல்லிவிட்டேன்.
ஐயோ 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 கேட்டி, உனக்குலாம் கொஞ்சமாவது மனசாட்சி ஒண்ணு இருக்காட்டி? உன் மகனுக்கு ஒரு மகன் பிறக்க போறான், அதை நீ நினைக்காம உன் மகனுக்கு மறு கல்யாணத்தை பத்தி பேசிட்டு கிடக்க, மானம் கெட்டவ.
ஏன் ஊர் உலகத்துல மொத பொண்டாட்டி ஓடி போனதுக்கு அப்புறம் இன்னொரு பொண்டாட்டியை கட்டிக்கிறது இல்லையா? மொத பொண்டாட்டி செத்ததுக்கு அப்புறம் இன்னொரு பொண்டாட்டியை கட்டிக்கிறது இல்லையா? அதே மாதிரிக்கா இந்த வீட்டை விட்டு போனவளுக்கு, என் புள்ளைய வேண்டான்னு சொல்லிட்டு போனவளுக்கு இன்னும் எதுக்காக அவன் வெயிட் பண்ணணும் சொல்லுங்க பாப்பா.
ஷோ கடவுளே.
அடி சிட்ராசு, அந்த மொட்டை கிழவி பேசுனது நீயும் தானே கேட்டுட்டு கிடந்த. அவன் எப்படி எல்லாம் பேசினா பாத்தியா? என்னமோ பெரிய பேலஸுக்கே அவ பேத்தி தான் மகாராணி மாதிரி அவ அன்னைக்கு பேசிட்டு போனா. அவளை விட்டா உன் கூட வாழறதுக்கு வேற ஆளா இருக்க மாட்டாங்க சொல்லு பாப்பா.
ஏம்மா ஏம்மா இப்படி படுத்துட்டு கிடக்கீங்க? சும்மா அங்கிட்டு வெறுப்பேத்திக்கிட்டு. இப்ப என்ன உங்களுக்கு என்ன? நீங்க பார்த்த பொண்ணை நான் கட்டிக்கணும் அதானே?
அதான்ப்பா, ஆமா ஆமா, பொண்ணெல்லாம் ரெடியா இருக்கு பாத்துக்க. நீ ஊன்னு சொன்னீங்கன்னா அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணம் கட்டி வச்சிடலாம். நம்ம குடும்பம் நல்லபடியா மேலுக்கு வந்துரும். அதுக்கப்புறமாட்டிக்கு ஒரு பைசா கூட கடை இல்லாம நம்ம சந்தோஷமா இருக்கலாம்ப்பா.
அப்படியா?
அது மட்டுமா, பொண்ணுக்கு 100 பவுன் நகை போடுறதுக்கு அவங்க வீட்டுல தயாரா இருக்காங்க. இந்த காலத்துல ஒரு பவுன் 60,000 ரூபாய் விக்குது. அதை வாங்கறதுக்கே நம்மளால முடியல. ஒரு வருஷம் பூரா பணம் சேர்த்து வச்சாலும் ஒரு பவுன் நகை தான் நம்மளால வாங்க முடியும். ஆனா அந்த பொண்ணு வரும்போதே 100 பவுன் நகையோடு வராத. என்ன சொல்ற? அது மட்டும் இல்லப்பா, அவங்க அப்பா உனக்கு பிசினஸ் வேற வச்சு தரேன்னு சொல்லியிருக்காரு. நீ வெளியே போய் வேலை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. முதலாளியா கால் மேல காலை போட்டு உட்காந்துக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம். நம்ம வீடு பூரா காசு, பெட்ரூம்ல காசு, ஹால்ல காசு, கக்கூசுல காசு, காசோ காசு. என்னப்பா சொல்ற?
ம், சரி, நல்லாதாம்மா இருக்கு. நீங்க சொல்றதும் சரியா தான் படுது. இந்த காலத்துல காசு இல்லாம வாழ்றது ரொம்ப கஷ்டமியா.
அதான் அதான் அதேதான்ப்பா, அதேதான்.
ம், சரிம்மா, நீங்க சொன்ன மாதிரியே அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை கட்டிக்கிடுவோம், தாலியும் கட்டிடுவோம்.
நிஜமா போ சொல்ற?
நெசமாதாம்மா சொல்றேன். உங்க இஷ்டப்படி அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயோ ஐயோ, இப்பதானே நீ என் மகன் நிரூபிச்சிருக்க. அம்மா கிட்ட சொல்லிட்டலப்பா, சொல்லிட்டல. இதுக்கப்புறம் நடக்க வேண்டியதெல்லாம் நான் டான் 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 நடந்து காட்டுற பாத்துக்க. அந்த மொட்டை கிழவி மூஞ்சில நாம கறிய பூசுறோம், நீ கவலைப்படாத, புரியா? அப்புறம் உன் பொண்டாட்டி, சாரி சாரி சாரி, அந்த சின்ன பொண்ணு கிடக்கால உன் முன்னால பொண்டாட்டி, அவ மூஞ்சில 1 லட்சம் ரூபாய் தூக்கி விசிற இருந்துச்சுன்னு வச்சுக்க, உன் வாழ்க்கை பக்கம் வரவே மாட்டான், சரியா? அதனால நீ எதை பத்தி கவலைப்படாத. அடுத்து ஆக வேண்டிய காரியத்தை நான் பாத்துக்கிறேன்.
ம், சரிம்மா சரி, எல்லாம் உங்க விருப்பம். என்கிட்ட எதுவும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாத்தையும் நீங்களே பார்த்துக்கிடுங்க.
போதும்பா போதும். ஒரு பொறுப்பான பையனா நீ இப்பதான் நடந்துகிட்டு இருக்க, எனக்கு இதுவே போதும்.
என்ன வேடிக்கை பாக்குறீங்க? என் மவன் இப்பதான் என் பேச்சு கேட்க ஆரம்பிச்சிருக்கான். கண்டபடி பேசி அவன் மனசை மாத்திர நினைக்காதீங்க. மரியாதையை வெளியே போங்க.
அம்மாவுக்கும் மகனுக்கும் பைத்தியம் பிடிச்சிச்சு போலயே. அட பாவி சண்டாலா, நீ நல்லா இருப்பியடா, நாசமா தான் போவேன். ஒரு பொண்ணோட வாழ்க்கை கெடுத்துட்டு இன்னொரு பொண்ணு கூட வாழணும்னு ஆசைப்படுறியா பாவி, என் வாயில நல்லா வந்துரும். உன் அம்மா கறிக்கு அறிவு இல்லாம சொல்றேன்னா நீ அதுக்கு ஆமா சாமி ஆமா சாமின்னு தலையாட்டிட்டு கிடக்க. நீ நினைச்சாலே எனக்கு அசிங்கமா இருக்குடா.
பேச வேண்டியதுல பேசிட்டீங்களா? நான் சரின்னு சொன்னதுக்கே அம்மா முகத்துல எவ்வளவு சிரிப்பு பாத்தீங்களா?
அவ சிரிச்சா என்ன, முறைச்சா என்ன, செத்தா உனக்கு என்ன? உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமா வாழுன்னு தான் நான் சொன்னேன். அதை விட்டுட்டு அவ சொல்றதுக்குலாம் சரி சரின்னு மணி ஆடிட்டு கிடக்க.
போதும் நிப்பாட்டுங்கப்பா. அம்மா சொன்னதுக்கெல்லாம் நான் சரின்னு சொன்னேன். ஆனா எனக்கு ஒன்றும் பிடிச்சி சரின்னு சொல்லல. எப்ப பார்த்தாலும் அம்மா பணம் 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 பணத்திலேயே அழிஞ்சிட்டு கிடக்காங்க. பணம் இருந்துச்சுன்னா நிம்மதியா தூக்கம் கூட வராதுன்னு அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. வாழ்க்கையில யாராச்சும் ஒருத்தராவது நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும். நானும் சந்தோஷம் இல்லாம, சின்ன பொண்ணும் சந்தோஷம் இல்லாம, அம்மாவும் சந்தோஷம் இல்லாம எதுக்கு இப்படி ஆள் ஆளுக்கு அடிச்சுட்டு கிடக்கீங்க சொல்லுங்க பாப்போம். அதான் சின்ன பொண்ணு என் கூட சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டால்ல.
தண்ணி கொடுத்தன போனா வாழ்வு தானே சொன்னா, ஒன்னா சேர்ந்து இருக்க மாட்டேன்னு தானே சொல்லிட்டு போனா.
உங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு நான் போறதா இல்லை. அதனாலக்கே அம்மா சொன்ன முடிவுக்கு சரின்னு சொல்லியிருக்கேன். அவங்க எவ்வளவு தூரம் என்ன பண்றாங்களோ பண்ணிக்கிட்டு போட்டோம். என்ன நடக்கணும்னு இருக்கோ அது நடக்கும், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அப்போ சின்ன பொண்ணு
என் மனசுலயும் என் வாழ்க்கையிலயும் சின்ன பொண்ணுக்கு தான் முதல் இடம், கடைசி இடமும் அவளுக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் கிடையாது.
பைத்தியமாடா நீ, என்ன பேசுறானே புரிஞ்சு தொலைய மாட்டேங்குது.
இப்ப நான் எதுக்காக அம்மா சொன்னதுக்கெல்லாம் சரின்னு சொன்னேன்னு உங்க யாருக்கும் புரிய போறதில்ல. அதுக்கான விளக்கமும் நான் தர போறதில்ல. அதனால யார் யாரு என்னைய கரிச்சு கொட்டணும்னு ஆசைப்படுறீங்களோ தாராளமா திட்டிக்கிடுங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா கூடிய சீக்கிரம் நான் ஏன் இப்படி பண்ணேன், எதுக்காக சரின்னு சொன்னேன்னு கண்டிப்பா உங்களுக்கு புரியும். அவ்வளவுதான்.
என்ன இவ பேசுறான், இவ பாட்டுக்கு இன்னொரு கல்யாணம் பண்றான்னு சொல்றான். அவ என்னடா அடுத்த மூத்தத்திலே கல்யாணம் பண்றா. கடவுளே, இது எங்க போய் முடிய போதோ தெரியல.
உமா, ஏ உமா, என்ன மொட்டாச்சி, என்ன விஷயம்? கேட்டியா? ஒரு 500 ரூபாய் இருந்தா கைமா தான் கூடாது, அப்புறமேட்டு கொடுத்துறேன். அதானே பாத்தேன், எந்த ஒரு சோழி இல்லாம நீ வேலையை தாண்டி இந்த பக்கம் வரமாட்டியேன்னு நினைச்சேன். அது சரியால போச்சு. போன மாசமா அவசரமா 500 ரூபாய் வேணும்னு இப்படிதான் கைமாத்த வாங்கிட்டு போனேன். அதுவே இன்னும் திருப்பி தராம எந்த ஒரு கணக்கும் சொல்லாம கிடக்கு. இப்ப மறுபடியும் 500 ரூபாய் கேட்டா என்ன அர்த்தம்? கேட்டி உமா கோச்சுக்காதேட்டி, எனக்கு ஏதாச்சும் ஒரு அவசரம் வேணும்னா ஓட்ட தானே ஓடி ஆடுற. நீயும் இப்படி சொன்ன எப்படி சொல்லு பாப்பா. என் கையில கொஞ்சம் காசு வச்சிருந்தேன். ஆனா என் பியாச்சி ஊர்ல இருந்து வந்திருக்காளா, அவளை இன்னைக்கு தான் ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போயிட்டு வந்தேன். அதனால கையில இருந்த காசு பூரா செலவாகி போச்சுடி. வீட்டுல வந்து மாசமா இருக்கிற பிள்ளை உட்காந்து கிடக்கா. அவ ஏதாவது சாப்பிடணும்னு ஆக்கி போடுவாள, ஏதாவது கறி மீனுன்னு வாய் குடிச்சு ஆக்கி போடணும்ல. அதனால தான் நீ கையில சுத்தமா காசு இல்ல, உன்கிட்ட கடனை வாங்கிட்டு போலான்னு வந்தேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணின்னு கூட அடுத்த மாசம் வந்த உடனே கொடுத்து போடுறேன்.
என்னதான் அடுத்த மாசம் தாரியா? ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, நீ என்ன ஒரே அடியா 2 மாசம் 3 மாசம் கழிச்சு தரேன்னு சொல்ற? இதெல்லாம் சரிப்பட்டு வராதாச்சி. அடுத்த முறைலாம் காசு வேணும்னு சொல்லி வந்து நின்னு வச்சுக்க, அப்புறம் பாண்டு பத்திரத்துல கையெழுத்து போட்டு தான் தரணும். வட்டி கூட்டா வச்சு அந்த காசு நல்லபடியா சம்பாதிக்கலாம் போல. நீ என்னன்னா அடிக்கடி வந்து கை மாத்த காசு வாங்கிட்டு போற. இதனால எனக்கு என்ன லாபம் சொல்லு? ஒரு லாபம் கிடையாது. ஏதோ ஆத்திர அவசரம்னா 50 100ன்னு கொடுக்கலாம், 500 1000ன்னு அடிக்கடிக்கு வந்து வாங்கிட்டே போயிட்டு இருக்கியே. ஏட்டி பணம் வாங்கினாலும் 10 ரூபா கூட திருப்பி கொடுத்துறலாடி. அப்புறம் என்ன திருப்பி கொடுக்காம இருந்தா கூட நீ பேசலாம். நீ திருப்பி கொடுத்துறதுக்காண்டி நானும் அடிக்கடிக்கு திருப்பி கொடுத்துட்டே இருக்க முடியுமா? அடுத்த முறைலாம் பாண்டு பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்தாதே நான் காசு தருவேன், ஞாபகம் வச்சுக்க. ஒரு பைசா 2 பைசாக்கு வட்டி கூட போறேன். அப்படி விட்டுனா நானும் பேசாம பணக்கார ஆயிடலாம் போல இருக்கே. ஏட்டி நான் என்ன 50,000 1 லட்சம் மாடி வாங்குறேன் பாண்டு பத்திரத்துல கையெழுத்து போட்டு தரதுக்கு? 500 ரூபாய் தானே. 500 ரூபாய்க்கு 50 பைசா வட்டி போடுதா ஒன்னும் குறைஞ்சு விட மாட்டேன். சரிட்டி, சரி சரி, ஒரு 500 ரூபாய் இப்ப குறி, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். இந்தா. ஆமா, என்ன சொன்னாங்க ஆஸ்பத்திரியில? பிள்ளை நல்லா தான் கிடைக்கும், தாய் தான் சத்தான பொருளா சாப்பிடணும்னு சொல்லிருக்காங்க. அதனால காய்ச்சி இல்லையே, அதனால தான் கூட கடை வாங்கிட்டு போலான்னு வந்தேன். சரி சரி, நான் சின்ன பொண்ணு கேட்டதா சொல்லு, டைம் கிடைக்கும் போது அந்த பக்கமா வாரேன். சரிட்டி. பரவாயில்லையே, மொட்டை கிழவிக்கு உடம்பு முடியலனாலும் ஓடி ஓடி வேலை செய்தப்பா. பேத்தி கோசரம் அங்கேயும் இங்கே கடை வாங்கியாவது கருமீன் வாங்கி போடுது. கிழவி நல்லாத்தையும் பாத்துக்குது. சின்ன பொண்ணு.
ராணியக்கா, வசதிக்கா, வாங்க வாங்க உள்ள வாங்க.
ஏட்டி தூக்கிட்டு கிடந்தியோ? நாங்க தான் வந்து உன்னை எழுப்பி விட்டுட்டோமோ?
சாச்சா அப்படியே ஒண்ணும் இல்லக்கா, உடம்பு ஒரு மாதிரி கிடந்துச்சா அதான் சத்த நேரம் கொஞ்சம் அப்படியே தலைச்சாய்க்கலாமேன்னு சாச்சே, மற்றபடி வேற ஒண்ணும் இல்ல. தூங்கல தூங்கல முடிச்சுட்டே கிடந்தேன்.
மசிக்கையா இருக்கும்போது இப்படிதான் உடம்பு ஒரு மாதிரியே கிடக்கும். ஒரு வேலையும் செய்யவும் தோணாது, எதுவும் திங்கியும் தோணாது.
ஆமா ராணியக்கா, நீங்க எப்ப ஊர்ல இருந்து வந்தீங்க?
அது ஏன்டி கேக்குற? வந்தேன். பள்ளிக்கூடம் வேற பூமாரிக்கு திறந்துருச்சுல, இதுக்கப்புறமாட்டுக்கு அங்க எப்படி இருக்குது? என் மாமியாரு பள்ளிக்கூடத்துக்கு பூமாரியில கிளப்பி விடாது, அதனால தான் நானே கிளம்பி வந்துட்டேன். அதெல்லாம் இருக்கட்டும், நீ எப்படி இருக்க? ஆஸ்பத்திரியில போனியா, என்ன சொன்னாங்க?
நேற்று தாக்கா போயிட்டு வந்தோம். ஹாஸ்பிட்டல்ல வந்துருச்சு, குழந்தை நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, எங்கிட்டி உங்க ஆச்சி ஆளை காணோம்?
ஆமா, அது எங்க போயிருக்கும் போது அக்கம் பக்கத்துல எங்கேயாச்சும் உட்காந்து கதை பேசிட்டு கிடக்கும். எனக்கு தான் கடுப்பா கிடக்கு. வயசுக்கு வந்த பொண்ணு குத்த வச்சு உட்காந்து கிடக்க மாதிரி ஒரே இடத்துல உட்காந்து கிடக்கி ஒரு வேலையை ஆட்சிக்காரி செய்யவே விட மாட்டேங்குது.
பொதுவாகவே பொண்ணுங்க மாற்றமானாலே அப்படியா நல்லபடியா கவனிச்சுக்கிடுவாங்க. உனக்கு வேற ஒரு வருஷமா பிள்ளை இல்லாம இருந்து இப்பதானே உண்டாயிருக்க, அதனால உன் ஆச்சி உன்னை ஒரு வேலையும் செய்ய விடாம உட்கார வச்சிருக்கு. இதுவும் நல்லது தானே, நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுட்டி.
ஆமா, என்னத்த சாப்பிடுறது, சாப்பிட்டாலே வாந்தி வந்துருது. இதுக்கு முன்னாடி எல்லாம் ஏதாச்சும் சாப்பிடும் போலே கிடக்கும். அப்பளே ஒண்ணுத்தையும் செஞ்சு தர மாட்டாங்க. இப்போ இதை சாப்பிடு அதை சாப்பிடு எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிடவே தோண மாட்டேங்குது.
ஆமாட்டி, அது என்னமோ நெசந்தே. நமக்கு மாற்றமா இருக்கும்போது நிறைய சாப்பிடணும்னு தோணும், ஆனா சாப்பிடவே முடியாது பாத்துக்க. வரும்போது வெறும் கையோட வந்துட்டோம், எதுவும் பழங்கில வாங்கிட்டு வரல, தப்பா நினைச்சுக்காதடி.
அட என்னக்கா நீ, நாம என்ன அப்படியே பழகிருக்கோம், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
கேட்டி உனக்கு ஏதாச்சும் சாப்பிடணும் போல இருந்தா சொல்லு, நான் செஞ்சு தரேன் சரியா? ஒரு நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வா, வேணுன்றதெல்லாம் செஞ்சு போட்டு தரேன், சாப்பிடுவேன்.
எனக்கு வெளியே போகணும்னு ஆட்சியா தான் இருக்கு. ஆனா என் ஆட்சியில வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுன்னு சொல்லியிருக்கே. கொஞ்ச நாளைக்கு வீட்டு உள்ளே கிடக்கணுமா, எந்த வேலையும் செய்யக்கூடாதா, வெளியே எங்கேயும் போக கூடாதா, ஏகப்பட்ட ரூல்ஸ் போட்டுக்கிட்டே கிடக்கு.
பெரியவங்க சொன்னா ஆயிரம் அர்த்தம் இருக்கும், நீ பாட்டுக்கோ சின்ன பிள்ளைத்தனமா எதையும் பண்ணிவிடாத. உன் ஆச்சி சொல்றபடி கேட்டு நடந்துக்க.
ஐயோ ஆச்சி, என்னது இவ்வளவு பணத்தை அள்ளிட்டு வந்திருக்க?
அள்ளிக்கிட்டு வரல, ஆட்டிய போட வரல, காசு கொடுத்து தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எதுக்குதான் இதெல்லாம் இப்ப வாங்கிட்டு வந்திருக்கு தெரியல. சும்மா கட்டி வீண் செலவு பண்ணிட்டு கிடக்க. நான் தான் இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லியிருக்கல.
ஏடி ஏன்டி இப்ப அவங்களை திட்டுற? மாசமா இருக்கும்போது பழம்லாம் நல்லா சாப்பிடணும், நீர் ஆதாரமா அதிகமா சாப்பிடணும். அப்பதான் வவுத்துல இருக்கிற பிள்ளைக்கு தண்ணி குறையாம இருக்கும். நல்லா சொல்லிட்டி அவளுக்கு, எத்தனை முறை சொன்னாலும் கேட்டு தொலைய மாட்டேங்கா. எதை கொடுத்தாலும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு வரதா, சாப்பிடவே மாட்டேங்கிறா. இப்படி இருந்தா எப்படி அந்த உடம்புல தெம்பு வரும் சொல்லுங்க பாப்போம். ஏற்கனவே குழந்தைக்கு வளர்ச்சி இல்லைன்னு வேதனை பண்ணிட்டு கிடந்தா. கடவுள் புண்ணியத்துல நல்லபடியா இன்னைக்கு தான் வளர்ச்சி வந்திருக்கு. இவ என்னடா எது கொடுத்தாலும் வேண்டாம்னு சொல்றா. என்ன ஆச்சு சொல்றீங்க? குழந்தைக்கு வளர்ச்சி இல்லையா? ஆமாண்டி, குழந்தைக்கு இதே துடிப்பா வராம இருந்துச்சு. அப்புறமேட்டுக்கு இப்பதான் வந்திருக்கு பாத்துக்க. இவ வீட்டுல ஒரே பிரச்சனை, இவ மாமியாக்காரி குடும்பம் மேல குடும்பம் பத்திட்டே கிடக்கா. அதனால இங்க கொண்டாந்து இவளை வச்சிருக்கேன்.
இப்ப உன்னைய அதெல்லாம் கேட்டாங்களா? அமைதி இரு.
அப்ப உன் மாமியாருக்கு உனக்கு சண்டையா? அதனால தான் உன் ஆச்சி வீட்டுல வந்திருக்கியோ?
இப்ப அதுவா முக்கியம்? அந்த கதை பத்தில பேசாதீங்க, எனக்கே கடுப்பாகுது. நானே அதெல்லாம் மறந்து இப்பதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கேன். மறுபடியும் அதெல்லாம் பேசுனீங்க ஞாபகப்படுத்தாதீங்க, சரிங்களா?
சரிடி சின்ன பொண்ணு, பாவம் உனக்காண்டி ஆச்சி பழம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு. அது ஏன்டி பாவம் அதை போட்டு திட்டிட்டு கிடக்க?
திட்டாம என்னக்கா பண்ண சொல்றீங்க? நீங்களே சொல்லுங்க. எங்க ஆச்சி என்ன பெரிய கோடீஸ்வரரா, அது பணக்கார வீட்டு கிழவியா? 10 பைசா கூட பணம் இல்ல. அதுவே அங்கேயும் இங்கே 5 10 வேலை செஞ்சு சம்பாதிச்சிட்டு கிடக்கு. இந்தா இப்ப நான் வேற இங்க வந்து உட்காந்துட்டு கிடக்கேன். கையில இருக்கிற காசு பூரா ஆஸ்பத்திரி செலவுக்கே போயிடுச்சு. அந்த கையில சுத்தமா காய்ச்சலுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் எதுக்காக இவ்வளவு பணத்தை வாங்கிட்டு வரணும் சொல்லுங்க பாப்போம்.
எல்லாம் உன் மேல இருக்கிற பாசனே.
பாசம் ஆனா இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு கையில பணம் இல்லாம இதெல்லாம் இப்ப எதுக்கு தேவையான்னு கேக்குறேன்.
நீ உன் குழந்தை நல்லா இருக்கணும் தானே நான் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்குறேன். பணத்தை பத்தி நீ எதுக்கு யோசிக்கிற? வாங்கிட்டு வந்து போறத சாப்பிட்டு விட்டு கம்முனு கடை. எல்லாம் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எனக்கு தெரியும், நீ சொல்லாத சரியா? தா மாசமா இருக்கிற புள்ள வாய் நம்ம கிடக்கும், ஏதாவது சாப்பிடணும் போல கிடக்கும். கறி மீன் ஏதாவது சாப்பிடணும்னு ஆசை படும்ல இந்த மாதிரி நேரத்துல. அதுக்காண்டி மனசுலயே ஆசையை வச்சுக்கிட்டா எப்படி? அதனால தான் வாங்கி வந்தேன். இப்ப கூட பாரு, கோழிக்கறி சாப்பிட்டா உடம்புக்கு சூடுன்னு சொன்னாங்க கேடா. அதனால ஆட்டுக்கறி 6 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் சமைச்சு கொண்டு வந்து தாரேன், சாப்பிட்டுட்டு போக எல்லாரும் சரிங்களா? ஆச்சி மாசமா இருக்குது சின்ன பொண்ணு தான், நாங்க இல்லை சரியா? அவளுக்கு செஞ்சு போடுங்க நல்லா. ஒரு நாளைக்கு எங்க வீட்டுக்கு அமுச்சு விடுங்க. இந்தா பக்கத்துல 10 அடி தூரத்துல எங்க வீடு கிடக்கு. மாடிப்படி ஏறி போற மாதிரியா கிடக்கு, சதுரமா தானே இருக்கு. கொஞ்சம் ஒரு நாளைக்கு அமுச்சு விடுங்களே. அனுப்பக்கூடாதுன்னு இல்லடி, ஒரு 10-15 நாளைக்கு கிடக்கட்டும். ஒரு 3 மாசம் வந்த உடனே அப்புறமாட்டிக்கு மெதுவா நடந்து போடின்னு தான் நான் சொன்னேன். மற்றபடி எங்க போகக்கூடாதுன்னு சொல்லல. இங்க பாரு சின்ன பொண்ணு, சும்மா காட்டி ஆச்சி மேல கோவப்படாதே. அது உனக்காண்டி என்னென்ன செஞ்சுட்டு கிடக்கு தெரியுமா? தயவு செஞ்சு அது மேல கோவப்படாம அதுக்கு என்ன சொன்னாலும் சரின்னு சொல்ற வழியை பாரு. அடியாய், நான் போய் தூச்சி போட்டு கொண்டாடுறேன், குடிக்க மாட்டேன்னு சொல்லி பாரு, கோபட்டிலே குட்டுறேன். சின்ன பொண்ணு, இந்த மாதிரி நேரத்துல கோவம்லாம் படக்கூடாது. உன் குழந்தையும் அப்புறமாட்டிக்கு உன்ன மாதிரி கோவக்காரியா தான் பிறக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையா யோசனை பண்ணி பெறணும் சரியா? ஆச்சி கஷ்டப்படுதுதான் இல்லைன்னு சொல்லல, ஆனா எல்லாம் உனக்காக தானே செய்யுது.
என்னக்கா பண்றது? வீட்டுல இருந்து வர அவசரத்துல பணம் கூட எடுக்காம வந்துட்டேன். என்ன பண்றது? பச்சை கிளிக்கிட்ட சொல்லிட்டேன், பணத்தை போட்டு விட சொல்லணும்.
பாவம் என் ஆச்சி எவ்வளவுதான் அதுவும் சமாளிக்க சொல்லுங்க பாப்போம்.
அதுவும் சரிங்க.
சின்ன பொண்ணு.
அட தம்பி வந்திருக்கி, வாங்க தம்பி.
எனக்கா எப்படி இருக்கீங்க? உங்க பிள்ளைலாம் நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கா, ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி சின்னப்பொண்ணு, உன் வீட்டுக்காரர் வந்துட்டாரு, நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க, நாங்க அப்ப புறப்படுறோம். ஆமாண்டி, குழந்தைய வேற குளிப்பாட்டி தொட்டில போட்டு வந்திருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சிருவான். அதுக்குள்ளார நான் வீட்டுக்கு போகணும்ல. ஒரு நாளைக்கு நீ வீட்டுக்கு வா, சரியா? நாங்க கிளம்புறோம்.
சரிங்கக்கா.
சின்ன பொண்ணு எப்படி இருக்கு? சின்ன பொண்ணு
நான் எப்படி இருந்தா உங்களுக்கு என்ன? உங்களுக்கு என்ன பெருசா அக்கறை? உங்க அம்மா தானே முக்கியம். போய் அப்புறம் எதுக்கு இங்க வந்திருக்கீங்க? ஏன் வந்தீங்க?
என்ன சின்ன பொண்ணு இப்படி பேசுற? நீயும் குழந்தையும் எனக்கு முக்கியம்தான். நீங்க வேண்டான்னு நான் எப்ப சொன்ன சொல்லுங்க பாப்போம்.
அதான் உங்க அம்மா அப்பா விட்டுட்டு வாங்க, நம்ம தனியா போயிடலாம்னு சொன்னா வரமாட்டேன்னு சொல்றீங்கல்ல, இப்ப மட்டும் எதுக்காக இங்க வந்தீங்களா?
நம்ம குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு அப்பா சொன்ன உடனே நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டு தெரியுமா? நீ என்னடா இப்படி மூஞ்சில அடிச்சு மாச்சி பேசுற? ஏன் வந்த, எதுக்கு வந்தது? என்னைய விட்டு பிரிஞ்சு இருக்கிறேன்ற வருத்தம் உனக்கு கொஞ்சம் கூட இல்லையா?
இருந்துச்சு ஒரு காலத்துல. இப்போ நான் முன்னாடி இருந்து சின்ன பொண்ணு மாதிரி இல்ல. நீங்க என்ன சொன்னாலும் சரி சரின்னு மாட்டி ஆடுறதுக்கு.
அட மாப்பிள்ளை தம்பி, நீங்க எப்ப வந்தீங்க? என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
ஏன் ஆச்சு இப்படி கேக்குறீங்க? என் பொண்டாட்டிய பார்க்கலான்னு வந்திருக்கேன், ஏன் நான் வரக்கூடாதா?
ஐயா, உங்க பொண்டாட்டி உங்க புள்ள, நீங்க வாங்க போங்க பேசுங்க பழகுங்க, அதெல்லாம் நான் யார் வேண்டான்னு சொன்னா? நான் அதுக்காகலாம் வேண்டான்னு சொல்லுவேன் இல்லையே. நான் ஏற்கனவே சொன்னதை பத்தி நீங்க என்ன முடிவு பண்ணிருக்கீங்க?
ஆச்சி, அப்பா அம்மா வயசானவங்க, அவங்களை விட்டுட்டு வா வான்னா எப்படி ஆச்சு என்னால வர முடியும்? எனக்கு அந்த மாதிரி வரவே விருப்பம் இல்லை, பாத்துக்கிடுங்க.
அப்புறம் நீங்களும் இங்க வர வேண்டாம். இங்க பாருங்க மாப்பிள்ளை தம்பி, மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறேன்னு நினைச்சு தப்பா நினைச்சுக்காதீங்க. உண்மை இதுதான். சம்மந்தி அம்மாவும் என் பேத்தி இருந்தாங்கடா எலியும் புடியுமா அடிச்சுக்கிடுவாங்க. நான் சாவறதுக்குள்ள என் பேத்தி சந்தோஷமா இருக்கிறத பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். ஒவ்வொரு நாளும் அவ சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கிறத என் கண்ணால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது. உங்க பொண்டாட்டியை கூட்டிட்டு போய் தனி கொடுத்துட்டு வச்சுக்கிட்டு வாழ்றதா வாழ்க. யார் வேண்டான்னு சொன்னாங்க? அதை விட்டுவிட்டு நீங்க சும்மா அடிக்கடிக்கு இங்க வந்து வந்து போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அக்கம் பக்கத்துல ரூபாய் என்ன பேசுவாங்க, என்ன நினைப்பாங்க சொல்லுங்க பாப்பா. ஏதோ பொண்டாட்டி மாசமா கிடக்க அதான் மாமியார் வீட்டுல விட்டுட்டு போறாப்ல அப்படின்னு பேசுவாங்க. ஆனா அதுக்கப்புறம் பொண்டாட்டி வாழை வட்டியா தான் இங்க வந்து உக்காந்துருக்கா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இனி மாட்டி இப்படி அடிக்கடிக்கெல்லாம் வந்து போற வேலை வச்சுக்காதீங்க. உங்க பொண்டாட்டியோட ஒரே அடியா தனி கொடுத்துட்டு கூட்டிட்டு போற மாதிரி தான் வாங்க, இல்லைன்னா நீங்க ஒண்ணும் வர வேண்டாம் சொல்லிவிட்டேன்.
என்ன ஆச்சு இப்படி பேசுறீங்க?
எங்க ஆச்சி சரியா தான் சொல்லுறாங்க. இது நாள் வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனதெல்லாம் போதும், இதுக்கு மேலேயும் அப்படி இருக்க முடியாது. அதனாலதான் அப்படி சொல்றாங்க. நமக்குன்னு குழந்தை குடும்பம் குட்டின்னு வந்துருச்சுல்ல, நம்ம சந்தோஷமா வாழணும்னா அதுக்கு தனியா தான் இருக்கணும்.
நீ இப்படி பேசுற, அங்க எங்க அம்மா அப்படி பேசுறாங்க. ஆள் ஆளுக்கு உங்க இஷ்டப்படி பேசுறீங்க. நான் தான் நடுவுல மாட்டிக்கிட்டு முடிக்கிறேன். நீங்க யாருமே என்னைய புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. எனக்கு தான் வாழவே பிடிக்கல, வெறுப்பா இருக்கு, எங்கேயாச்சும் போய் நம்ம போல இருக்கு.
போறதான் போறீங்க, அப்புறம் உங்க பொண்டாட்டியை கூட்டிட்டு போய் வாழுங்க. யார் வேண்டான்னு சொன்னா?
ஆச்சி நீங்களே இப்படி பேசினா எப்படி? சரி விடுங்க, இதுக்கு மேலே இந்த பிரச்சனையை பெருசு பண்ண விரும்பல. சின்ன பொண்ணுக்கு எப்போ இருப்போமோ அப்போ என் கூட வந்து இருக்கட்டும், நான் வேண்டான்னு சொல்லல. அது வரைக்கும் அவ உங்க கூட இருக்கிறது அவளுக்கு பாதுகாப்பும் சரி சந்தோஷமும் சரி. அதனால தான் நானும் அமைதியா இருக்கேன். சின்ன பொண்ணு இந்தா.
என்னது இது?
இதுல கை செலவுக்கு கொஞ்சம் பணம் இருக்கு. ஆஸ்பத்திரிக்கு மருந்து மாத்திரைக்கு அப்புறம் இன்னும் எவ்வளவோ இருக்குல்ல செலவு. வேணுன்றப்போ எனக்கு ஃபோன் பண்ணி நான் பணம் போட்டு விடுறேன், சரியா? இந்தா.
போத நிறுத்துங்க மாப்பிள. இந்த பணத்தை நீங்களே கொண்டு வச்சு கொடுங்க, எங்களுக்கு ஒண்ணும் தேவையில்லை.
ஆச்சி ஏன் இப்படி பேசுறீங்க? இன்னும் பழம், காய்கறி, கறி, மீன் எவ்வளவோ செலவு இருக்குல்ல, நீங்க எப்படி சமாளிப்பீங்க? அதனால தான் நான் கொடுக்கறேன். நீங்க அடிக்கடிக்கு சொல்வீங்கல்ல, நீங்க என் மருமக இல்லை என் மக மாதிரின்னு. அப்படி இருக்கும்போது எதுக்காக இதை வாங்க மறுக்கிறீங்க?
ஆமா மாப்பிள, இப்போ சொல்றேன், நீங்க என் மக மாதிரிங்க. உங்க பொண்டாட்டிக்கு நீங்க செலவு பண்றீங்க, நான் ஒன்னும் அதை வேண்டாம்னு சொல்லல. அப்புறமாட்டிக்கு நீங்க இங்க அடிக்கடிக்கு வந்து போற வச்சு உங்க அம்மாக்கு தெரிஞ்சா அதுல 1008 நோட்டுன்னு சொல்லுவாங்க. மருமகன் கிட்ட பணம் வாங்கி மகளுக்கு செலவு பண்றாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த பேச்செல்லாம் எனக்கு வேண்டாம். நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் என்னால என்ன செய்ய முடியுமோ அது என் பேத்திக்கு நான் செஞ்சுக்கிறேன். கஞ்சோ கூழோ நான் காய்ச்சி போறது அவ குடிச்சாதான் போதும். மத்தபடி நீங்க காய்ச்சி கொடுக்கன்ற அவசியம் இல்லை, நீங்களே வச்சுக்கிடுங்க. என் பேத்தியை கூட்டிட்டு வந்த எனக்கு அவளுக்கு செலவு பண்றதுக்கும் தெரியும். நீங்க பேசாம இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு கிளம்புங்க. தனி கொடுத்துற கூட்டிட்டு போற மாதிரி தான் மறுபடியும் வாங்க. இல்லாட்டி நீங்க இப்படி தனியா வந்து பேசணுன்ற அவசியமே கிடையாது.
சின்ன பொண்ணு, சின்ன உங்க ஆச்சி இப்படி எல்லாம் பேசுனா நீ அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
ஆச்சியோட முடிவு தான் ஏன் முடிவும், அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்ல. தண்ணி கொடுத்துற போற மாதிரி இருந்தா இப்படி வந்து தனியா பேசுங்க. மத்தபடி நீங்க இங்க வரணுன்ற அவசியம் இல்ல. உங்க அம்மா என்ன சொல்றாங்களோ அதை செஞ்சுக்கிட்டு போங்க.
ஓஹோ அப்படியா? எங்க அம்மா என்னைய இன்னொரு கல்யாணம் படிக்க சொல்றாங்க, பண்ணிக்கிட்டுமா?
தாராளமா பண்ணிக்கங்க. பாவம் அந்த பொண்ணு தான் பாவம்.
நீயும் புரிஞ்சுக்க மாட்டே, உங்க ஆச்சியை புரிஞ்சுக்க மாட்டாங்க, எங்க அம்மாவும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆளாளுக்கு இப்படி யாருமே என்னைய புரிஞ்சுக்க மாட்டீங்க. ச்சே.
தாய் கிழவிக்கு இவ்வளவு கொழுப்பு இருந்தா என் புருஷனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறாளாமே. இவ்வளவு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும். என்ன மாய மந்திரம் பண்ணிச்சு தெரியல இந்த மாமியார் கேள்வி. எப்ப பார்த்தாலும் என் புருஷன் அம்மா அம்மான்னு இந்த கிழவி பண்ணி சுத்திட்டு கிடக்காரு. சே.